Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி நம்ம குண்டுமல்லி செடியோட வளர்ப்பு முறையை தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க மெம்பர்ஸ்க்கெலாம் தெரியும், நம்ம வந்து அதிகமாக குண்டுமல்லி செடியை பற்றி வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் நம்மளுடைய சேனலில் புதுசாக ஜாயின் பண்ண மெம்பர்ஸ்லாம் வந்துட்டு ஒரு சில குறிப்புகள் கேட்டதுனால லாங் வீடியோவாகவே நான் திரும்பி வந்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க, என்னென்ன டிப் வந்து ஃபாலோ பண்ணால் நம்மளுடைய தோட்டங்களில் நிறைய பூக்கள் பூக்குன்றதை பார்க்கலாம். குண்டுமல்லி செடியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்துட்டு நல்லா வந்து வெயிலை தாங்கி வளரக்கூடிய செடி. ஸோ அதனால் நீங்கள் வந்து வீட்டு தோட்டத்தில் வைக்க போகிறீங்க அப்படின்னா நல்லா வெயில் படுற மாதிரியான இடத்துல வந்து சூஸ் பண்ணி வைக்கணும். நிழலில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து செடி வளர்ந்துக்கிட்டே போகுமே தவிர பூக்கள் வந்து கொடுக்காது. இதுவே நீங்கள் டெரஸ் கார்டனில் வைக்க போகிறீங்கன்னா ஷேட் நெட் போட்டு வைக்காமல் ஓப்பன் டெரஸில் வச்சா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பூக்கள் வந்துட்டு நிறையா கொடுக்கும். இந்த செடியை எப்படி நடவு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து வீட்டு தோட்டத்தில் வைக்க போகிறீங்கன்னா நல்லா வந்து ஒரு 2 நாள் முன்னாடியே பள்ளம் எடுத்து நல்லா மக்கிய உரங்கள் வந்து அதில் போட்டு வச்சுருங்க. நல்லா குழி காஞ்சதுக்கு அப்புறமா நல்லா அந்த அனலாக இருக்கும் இல்லையா, அந்த ஈட் குறைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 2 டேஸ் கழித்து நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் டெரஸில் வைக்க போகிறீங்கன்னா பாட்டோட சைஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ 15 × 15 க்ரோ பேக் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பெரிய டப்பு மாதிரி எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து டப்பில் தான் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நல்லாவே வந்து க்ரோத் வந்து கொடுக்கும். இப்போ ரோஸ் மாதிரியான பிளான்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்ன தொட்டியில் வளர்த்துட்டு கொஞ்சம் காலங்கள் அந்த ரூட் வெளியில் தெரியும் போது நம்ம வந்து பாட் வந்து மாற்றிக்கிட்டே இருப்போம். ஸோ நம்ம வந்து இந்த பிளான்ட்டுக்கும் வந்து எடுத்தோடனே சின்ன பாட்டில் வைக்கணுன்னா அவசியம் கிடையாது. டேரெக்டாகவே நம்ம வந்து வைக்கும் போதே வந்து பெரிய பாட்டிலே வச்சிடலாம். ஏன்னா கடகடன்னு இது வந்துட்டு நல்லா வளர ஆரம்பிச்சிடும். இதோட வேர்கள்லாம் நல்லாவே போகுன்றதுனால வைக்கும் போதே நல்லா பெரிய பாட்டிலே வச்சுக்கலாம். தண்ணியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு 2 டேஸ் ஒன்ஸ் குண்டுமல்லி செடிக்கு விட்டாலே போதும். அதிக தண்ணி வந்துட்டு தேவைப்படாது. கொஞ்சம் செடி வந்துட்டு டல்லாக இருக்குது, வாடி போன மாதிரி இருக்குன்னா நீங்கள் வந்துட்டு ரொம்ப வெயில் காலத்தில் வந்துட்டு டெய்லியுமே வந்து தண்ணி கொடுக்கலாம். மற்ற நாட்களில் 2 நாளுக்கு ஒரு தடவையே போதும். அடுத்தது உரங்கள். நம்ம அந்த பிளான்ட் வைக்கும் போதே மண்கலவையில் வந்து பார்த்திங்கன்னா உரங்கள் வந்து சேர்த்து தான் வச்சுருப்போம். இந்த பிளான்ட்டுக்கு வந்துட்டு உங்களுடைய ரேஷியோவில் நீங்கள் வந்து மண்கலவை வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து மோஸ்ட்டாக ஒவ்வொரு தடவையும் வேறு வேறு மாதிரி வந்துட்டு மண்கலவை வந்து பயன்படுத்துவேன். செம்மண் இல்லைன்னா நான் வந்துட்டு தோட்டத்து மண்ணே வந்து எடுத்துப்பேன். ஸோ அதனால் மண்கலவையை பற்றி டீட்டெயில் வீடியோ நான் வந்து கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மண்கலவையிலே நம்ம வந்து தொழு உரமோ இல்லை காய்கறி கழிவு உரமோ வந்து போட்டாலே அது போதும். இயர்லி ஒன்ஸ் நம்ம வந்துட்டு மக்கிய உரங்கள் எதாவது வந்து இந்த செடிகளுக்கு வந்து கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் வந்து கடலை புண்ணாக்கு கரைசல் மட்டும் எல்லா செடிக்குமே கொடுத்தாலே போதும். அதுவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பூக்கள் வந்து கொடுக்கும், நல்ல க்ரோத் வந்து கொடுக்கும். நீங்கள் கண் கூட வந்துட்டு ரிசல்ட் வந்து பார்க்க முடியும். கடலை புண்ணாக்கு இல்லாதவங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு கைப்பிடி வந்துட்டு வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதை எடுத்து நல்லா தண்ணியில் சோக் பண்ணி வச்சுட்டு அதை அப்படியே கிரைண்ட் பண்ணிவிடுங்க. கிரைண்ட் பண்ணி ஒரு பாட்டில்லையோ இல்லை ஒரு டப்பாலையோ போட்டு நல்லா தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. ஒரு ஸ்பூன் வெல்லம் போட்டு அது நல்லா நொதிச்சு 2 நாளில் வந்துடும். அதை எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வரலாம். ஸோ நல்ல ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்துங்க. மற்றபடி கெமிக்கல் ஃபெர்டிலைசர்லாம் இதுக்கு தேவையே படாது.
நம்ம மீதி செடிகளுக்கெல்லாம் மீன் அமிலம் வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வந்தாலுமே செடி நல்லா வந்து பச்சை பிடிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த பூக்களில் வந்துட்டு மொட்டு புழுக்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு பூ வந்துட்டு ஒரு மாதிரி ரோஸ் கலரில் ஆன மாதிரி சத்து குறைபாடால் ஆகிடும். ஸோ அதெல்லாம் வந்து தவிர்த்துக்கலாம். அப்படி இல்லை மீன் அமிலம் நீங்கள் பயன்படுத்த மாட்டிங்கன்னா நம்ம சாதம் இருக்கு இல்லையா, பழைய சாதத்தை வந்து நல்லா நொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்துட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டு வரலாம். அதுவுமே வந்துட்டு பூச்சியும் கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி நம்மளுக்கு வரக்கூடிய நுண்ணூட்ட சத்துக்களையும் வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய செடியை வந்துட்டு நல்லா ஹெல்த்தியாக வச்சுருக்கோம். அடுத்தது மல்லி செடிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நல்லா ஒட்டை கட் பண்ணி விடணும். சீசன் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக வந்து கட் பண்ணி விடணும். கட் பண்ண கட் பண்ண தான் நம்மளுக்கு பக்கவாட்டு கிளைகள்லாம் வச்சு நல்ல செடி ஹெல்த்தியாகவும் இருக்கும், நிறையா மொட்டுகள் வைக்கும். நம்ம கட் பண்ணி விட்டு 10 நாள்லலாம் வந்து பார்த்திங்கன்னா செடிகளில் வந்துட்டு மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிடும். இந்த செடிகள்லாம் கூட பாருங்கள், இப்போ தான் கட் பண்ணி விட்டுருக்கிறது. நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு 4-5 செடிகள் மாதிரி வச்சுருப்போம். ஸோ அதில் வந்து ஒரு செடியில் வந்து ஒன் டைம் கட் பண்ணோன்னா இன்னொரு செடியில் வந்து ஒரு 10 டேஸ் கழித்து கட் பண்ணுவோம். ஏன்னா அதில் வந்துட்டு மொட்டுகள் வைக்கும்போது இதில் வந்துட்டு கட் பண்ணி விடுவோம். ஸோ இந்த மாதிரி மாறி மாறி பண்ணும்போது நம்மளுக்கு செடியில் நிறையா மொட்டுகளும் இருக்கும், நம்மளுக்கு கண்டினியூஸாக தோட்டத்தில் வந்து பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இல்லை வந்து ஒத்த அடுக்கு குண்டு மல்லி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 4 அடுக்கு இருக்குது, 3 அடுக்கு இருக்குது, 2 அடுக்கு இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக குண்டு மல்லி செடிகளே ஒரு 4-5 ரகம் கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் இருவாச்சி மல்லி இருக்குது, ரோஸ் ஜாஸ்மின் இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் மல்லி செடிகள் வந்துட்டு கார்டனில் இருக்குது. இதெல்லாம் நான் ரெகுலராக பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனாலுமே என்னுடைய செடிகளில் மொட்டுகள் வைக்கவே மாட்டுது அப்படின்னா நல்லா செடியை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணிவிட்டு வெயில் படுற மாதிரியான இடங்கள்ல இருக்கான்னு வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்துட்டு நாட்டு மருந்து கடையில் வந்துட்டு படியார கல்கட் வந்து கிடைக்கும். அதை வந்துட்டு பொடி பண்ணி ஒவ்வொரு பிஞ்ச் வந்து ஒவ்வொரு தொட்டிலையும் வந்து போட்டு விடலாம். அப்படி இல்லைன்னா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வேர் பகுதிக்கு வந்து கொடுக்கலாம். இது பண்ணும்போது நம்மளுக்கு வந்துட்டு அமிலத்தன்மை வந்துட்டு மண்ணில் அதிகமாகி நம்மளுடைய செடிகளில் வந்துட்டு நிறைய மொட்டுகள் வைக்கும். நார்மலாக வந்து நம்ம வந்து பயன்படுத்த தேவையில்லை. சுத்தமாக பூவே வைக்க மாட்டுது, என்ன பண்ணாலும் பூவே வைக்க மாட்டுதுன்ற போது மட்டும் இதை வந்து பண்ணிக்கலாம். மற்றபடி இது தேவைப்படாது. நம்மளுக்கு கடலை புண்ணாக்கு கரைசலே வந்து போதும். கடலை புண்ணாக்கு கூடயே வந்துட்டு எள்ளு புண்ணாக்கு இருந்தாலும் வந்து பயன்படுத்திக்கலாம். தேங்காய் புண்ணாக்கு கூட நல்லா புளிக்க வச்சுட்டு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து எப்படி வந்து செடிகளுக்கு பயன்படுத்தணும்னு நான் வீடியோ வந்து கொடுத்துருக்கேன், அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பூத்த குண்டு மல்லியும் அதுக்கப்புறம் வந்து ராமர் மல்லியும் இந்த கப்பில் வந்து போட்டு வச்சுருக்கோம். ஸோ இவ்வளோ பூக்கள் தான், ஒரு 4-5 செடிகள் இருக்குது. ஸோ ஒரு செடிகளில் வந்து பூக்கும்போது இன்னொரு செடியை வந்து நாங்கள் கட் பண்ணி தான் விடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா முள்ளரும்பு பூக்கள். ஸோ இன்றைக்கி பார்த்துருந்த இந்த வீடியோ பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ள பதிவாக இருந்ததுன்னா உங்களுடைய ஃபீட்பேக் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.